ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த கால வேளையிலும் கூட ரூத் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பார்க்கிற பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து இப்படியாய் சொல்லுகிறதை வாசிக்க முடியும். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக. இந்த கருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த கால வேளையில் பரிசுத்த ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்லுகிறதான காரியம், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு நிறைவான பலன். இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய குடும்ப ஜீவிதத்தில், உங்கள் வேலைகளில், உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நிறைவான பலன் இல்லாமல் இருக்கிறதா? நிறைவான பலனை கொடுக்கிற ஆசீர்வாதங்களை தருகிற தேவன் அவர் இன்றைக்கும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் மல்கியா நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது அவருடைய செட்டைகளின் கீழ் வருகிறவர்களுக்கு தேவன் சொல்லுகிறார், அங்கு ஆரோக்கியம் இருக்கிறது, அவர்கள் வெளியே புறப்பட்டு கொழுத்த கொன்றுகளைப் போல வளர்வார்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த கால வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையில் எவைகள் குறைவோடு கூட தேவைகளின் நடுவிலே அமர்ந்து தேவனனுக்கு நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை, நிறைவான குடும்ப ஜீவிதத்தை, நிறைவான காரியங்களை எப்பொழுது தருவார் என்று கலங்கியிருக்கிற உங்கள் வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து காலை வேளையிலே இடைபடுகிறார். என்னை ஏற்றுக்கொண்டு என்னை பின்பற்றி எனக்காய் பக்தி வைராக்கியமாய் வாழுகிற உன் வாழ்க்கையில நிறைவான பலன்கள், நிறைவான நன்மைகள், நிறைவான ஆசீர்வாதங்களை தர அவர் வல்லமை உள்ளவர். காரணம், சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்றை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் என் மேய்ப்பனாய் இருக்கிறார், எனக்கு ஒருபோதும் குறைவு வருவதில்லை. சங்கீதம் முப்பத்தி நாலு பத்தை வாசிக்கும் பொழுது, அவரை தேடுகிற ஜனத்துக்கு குறைவில்லை, உங்கள் குறைவுகளை நிறைவாக்குற தேவன் உங்கள் பட்சம் இருக்கிறபடியால் நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன குறைவானாலும் அதை நிறைவாய் தருகிற தேவன் உங்கள் பட்சமாய் இருக்கிறபடினாலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நிறைவான நன்மைகளை, நிறைவான ஆசீர்வாதங்களை காலை வேளையில தர அவர் வல்லமை உள்ளவர் என்று நீங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிற பொழுது தேவன் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? அவரிடத்தில் ஜெபிக்கிறீர்களா? அந்த விசுவாசத்தில் உறுதியாய் நிற்கிற பொழுது தேவன் இந்த நன்மைகளை உங்களுக்கு காண செய்வார். உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம். தகப்பனே, விசுவாசித்து உம்மை ஏற்றுக்கொண்டு உமக்காக ஜீவிக்கிற உங்களுடைய பிள்ளைகள் மேல இரக்கமாயிரும், அவருடைய குறைவுகளை நிறைவாக்கும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கு ஆசீர்வதிக்கிற இந்த நாள் முழுவதும் சமாதானமாய் இருக்கட்டும்.
కంగ్రాచులేషన్స్ అత్తయ్య.
மீட்பரின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Thank you. నీ డయాబెటీస్ కంట్రోల్.
கர்த்தர் தாமே.